காத்தான்குடி சாவியா மகளிர் வித்தியாலய மாணவிகள் பாதுகாப்பு கருதி வீதித்தடை இன்று முதல் அமுலில். காத்தான்குடி பகுதியில் உள்ள சாவியா மகளிர் வித்தியாலய மாணவிகள் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் பாடசாலை நேரங்களில் வீதித்தடை இன்று முதல் அமுலுக்கு வந்துள்ளது. அதன்படி காலை 7 மணி முதல் 7:30 மணி வரையும் மற்றும் பிற்பகல் 1:55 மணி முதல் 2:15 மணி வரையும் பள்ளி சுற்றுவட்டார வீதிகள் பொதுமக்களின் போக்குவரத்துக்கு தற்காலிகமாக மூடப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த புதிய நடைமுறை இன்று பள்ளி அதிபர் அஸ்மியா பேகம் தலைமையில் சிறப்பாக அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டு நடைமுறைக்கு வந்தது. இந்த கோரிக்கை நீண்ட காலமாக நிலவி வந்த நிலையில் கடந்த ஜூலை மாதத்தில் முன்னாள் அதிபர் எஸ்.எம். முஜீப் இதற்கான எழுத்து மூல கோரிக்கையை மீராபள்ளி வட்டார நகரசபை உறுப்பினர் இ.எம். ருஸ்வின் அவர்களுக்கு அனுப்பியிருந்தார். ருஸ்வினின் தொடர் முயற்சிகளுக்கு பின்னர் காத்தான்குடி நகரசபை தவிசாளர் எஸ்.எச்.எம். அஸ்பர் தலைமையில் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்களுடன் ஆலோசிக்கப்பட்டு வீதித்தடை நடைமுறைக்கு அனுமதி வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spotnews24 முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது www.spotnews.lk இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spotnews24.